இனிமேல் இல்லை என்கின்ற வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது பிரியமானவர்களே. பஞ்சத்தை நான் எடுத்து விட்டு கோதுமையை வரவழைத்து, ஆண்டவர் அது கொடுக்கிறது மாத்திரம் இல்லை, அதை பெருக பண்ணுவேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் தொலைத்த சில காரியங்களை எல்லாம் ஆண்டவர் திரும்ப தருவேன் என்று சொல்லுகிறார். நீங்க தொலைச்சதெல்லாம் எனக்கு திரும்ப கிடைச்சதுன்னா எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும்ல. பிரியமானவர்களே, எசேக்கியேல் 36வது அதிகாரத்திலே ஒரு சில வசனங்களை உங்களுக்காக கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். 28வது வசனத்திலே, உங்கள் பிதாக்களுக்கு நான் கொடுத்த தேசத்திலே நீங்கள் குடியிருப்பீர்கள், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள், நான் உங்களுக்கு தேவனாய் இருந்து, 29வது வசனத்திலே, உங்கள் அசுத்தங்களை எல்லாம் நீக்கி உங்களை ரட்சித்து உங்கள் மேல் பஞ்சத்தை கட்டளையிடாமல் கோதுமையை வரவழைத்து அதை பெருக பண்ணி நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தினால் உண்டாகும் நிந்தையை அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இனிமேல் இல்லை என்கின்ற வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது பிரியமானவர்களே. பஞ்சத்தை நான் எடுத்து விட்டு கோதுமையை வரவழைத்து, ஆண்டவர் அது கொடுக்கிறது மாத்திரம் இல்லை, அதை பெருக பண்ணுவேன். இந்த கோதுமை என்பது உணவை மாத்திரம் இல்லை, நம்முடைய அன்றாட தேவையை ஆண்டவர் கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தினால் அடிப்பட்டவன், இவன் கிட்ட ஒன்னும் இல்லைன்னு சொல்லுவதற்கு இல்லை. ஆனா விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் வாக்கு மாறாத தேவன் தானே. ஆனா ஒரு வார்த்தை நடுவுல வைக்கிறார் பாருங்க, உங்கள் அசுத்தங்களை எல்லாம் நீக்கி என்று 29 வசனத்திலே வைக்கின்றார். அப்போ என்னுடைய வாழ்க்கை பயணத்திலே நான் அசுத்தமுள்ளவனாய் எங்கேயோ காணப்படுகின்றேன். எனக்கு தெரியாம, இல்லை நான் அறிஞ்சு அறியாம தெரிஞ்சு தெரியாம செய்த பாவ கறை குற்றங்களை ஆண்டவரிடத்திலே நான் சென்று என் மன தாழ்மையோடு கூட மனதிலே கர்த்தாவே நீர் இறங்கும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே மனம் திரும்பும் போது ஆண்டவர் இதையெல்லாம் செய்வேன் என்று சொல்லுகிறார். அதற்காகத்தான் பிரியமானவர்களே 26வது வசனத்துல சொல்லுகிறார், உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்கின்றார். இதை ஆண்டவர் கொடுத்த பின்புதான் அவர் அசுத்தத்தை நீக்கி பஞ்சத்தை நம்மிடத்திலே இருந்து எடுத்து போட்டு வறட்சியான காலங்கள் முடிந்து போயிற்று என்று சொல்லி உங்களுக்கு விருத்தியை கொடுக்கின்ற தேவனாய் இருக்கின்றார். விருத்தியான வாழ்க்கை, கனிகளின் விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் உங்களுடைய கையின் பிரயாசத்தையும் சாப்பிட ஆண்டவர் உதவி செய்வார். இப்படித்தான் இந்த இடத்திலே எருசலேம் மக்கள் விழுந்து போகின்றார்கள். அவர்கள் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது கர்த்தரின் அன்பு அவர்களை திருப்பிற்று என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்லுகின்றார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் அது பொருந்துமா பிரியமானவர்களே? நம்மளை தாழ்த்தி ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் எங்க வாழ்க்கையிலே பின்வாங்கி ஆண்டவரே தவறான காரியங்களிலே ஈடுபட்டு எங்களுடைய சுகத்தையும் எங்களுடைய ஆசீர்வாதத்தையும் நாங்கள் தொலைத்திருப்போமே. ஆனால் இப்பொழுது மனம் வருந்தி மனம் திரும்பி ஆண்டவரே எங்களை மன்னியும் என்று சொல்லுகின்றோம். நீர் ஆண்டவரே நாங்கள் இழந்ததை இரட்டத்தனையாய் கொடுக்கிற தேவன் ஆசீர்வாதத்தை பொழிந்தெழும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.